சிலுவை சுமந்த உருவம், சிந்தின ரத்தம் புரண்டோடியே நதி போலவே பாய்கின்றதே. நம்பி இயேசு அண்டை வா, நம்பி இயேசு அண்டை வா.
மோசே தன்னுடைய வாழ்வில் 7 முறை சீனாய் மலைக்கு சென்று வந்ததாக குறிப்பிடப்படுகிறது. அதில் 2 முறை 40 நாட்கள் ஆண்டவரோடு தங்கியிருந்த அனுபவத்தை நாம் வேதாகமத்திலே பார்க்க முடிகின்றது. முதலாவது முறை சென்று வரும்பொழுது ஆண்டவரே தம்முடைய கட்டளைகளை எழுதி மோசேவிடம் கொடுத்து அனுப்புகிறார். இஸ்ரவேல் மக்களுடைய வழிதப்பி போன செயல்பாடுகளை பார்த்த மோசே தன்னுடைய கரத்தில் இருந்த பலகையை உடைத்தெறிகின்றார். மீண்டுமாக ஆண்டவர் 34ஆம் அதிகாரத்திலே சீனாய் மலைக்கு அழைக்கின்றார். 34ஆம் அதிகாரம் 28வது வசனம், அங்கே அவன் அப்பம் புசியாமலும் தண்ணீர் குடியாமலும் இரவும் பகலும் 40 நாள் கர்த்தரோடே இருந்தார் என்று சொல்லி, இந்த 40 நாள் அனுபவம் ஆண்டவரிடமிருந்து அநேக காரியங்களை கற்றுக்கொள்வதற்கு மோசேவுக்கு கிடைத்த ஒரு நல்ல வாய்ப்பாக இருந்தது. முதலாவதாக மோசே இந்த 40 நாட்கள் ஆண்டவரோடு தனித்திருக்கின்ற, ஆண்டவரோடு கூட தனித்து தன்னுடைய நேரத்தை செலவிடுகின்ற ஒரு அனுபவத்தை பெறுகின்றார். இரண்டாவது, கர்த்தர் தம்முடைய கட்டளைகளை மோசேவை பார்த்து நீ எழுது என்று சொல்லுகிறார். தம்முடைய வார்த்தைகளை அவர் எழுத பழக்குவிக்கின்ற ஆண்டவராக இருக்கின்றார். மூன்றாவது, கடவுளுடைய மகிமை அவருக்குள் தங்கி இருந்தது நிமித்தமாய் அவருடைய முகம் பிரகாசம் அடைந்ததாக நாம் பார்க்க முடிகின்றது. நான்காவதாக, ஆண்டவருடைய மகிமை இவரின் மூலமாய் வெளிப்பட்டது. எனவே அவர் பேசும் பொழுது ஜனங்கள் அவருடைய முகத்தை காண முடியாத அளவிற்கு ஆண்டவருடைய மகிமை மோசேவின் மூலமாக வெளிப்பட்டது. கிறிஸ்துவுக்குள் அன்புக்குரியவர்களே, இந்த LENT கால 40 நாள் அனுபவம் என்பது அல்லது இந்த 40 நாள் நிறைவு என்பது அநேக காரியங்களை கற்றுக்கொள்வதற்கு நமக்கு பேர் உதவியாக இருக்கிறது. இந்த 40 நாள் ஆண்டவரோடு தனித்திருக்கின்ற ஒரு அனுபவம் நமக்கு மிகவும் அவசியம். தனித்திருக்கின்ற அனுபவம் நம்முடைய வாழ்க்கையிலே அநேக விதமான காரியங்களை ஆண்டவரிடமிருந்து கற்றுக்கொள்வதற்கு, ஆண்டவருடைய திட்டங்களையும் தீர்மானங்களையும் நம்மழியாக வெளிப்படுத்துவதற்கு நம்மை பழக்குவிக்கின்ற நாட்களாக அமையும் என்பதிலே சந்தேகமில்லை. இந்த 40 நாட்கள் நிறைவிலே ஆண்டவருடைய மகிமையும் ஆண்டவருடைய பிரசன்னமும் உங்களில் தங்கியிருப்பதை நீங்கள் உணர்வீர்கள். நீங்கள் மாத்திரமல்ல, உங்களை காண்கிறவர்களும் தேவ மகிமையை உணர்வார்கள் என்பதிலே சந்தேகமில்லை. இந்த 40 நாட்கள் நம்முடைய வாழ்வில் கிருபையாய் கொடுக்கப்பட்ட காலத்தை நமக்குரியதாய் பயன்படுத்திக் கொள்வோம். ஆண்டவருடைய மகிமையை உணர்வோம். ஆண்டவருடைய மகிமை நம் மூலமாக அநேகருக்கு பிரகாசிக்க நம்மை ஆண்டவர் பழக்குவிக்கின்றவராக இருக்கிறார். அதற்கு நம்மை ஒப்பு கொடுப்போம். ஆண்டவர் தாமே நம்மை தொடர்ந்து வழிநடத்துவாராக. May God bless you. கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து உங்களை பிரகாசிப்பிக்க பண்ணுவாராக. ஆமேன்.